இருபத்தி அஞ்சாந்தேதி கேரளா லாட்ரி சமிருதி நாலாவது குழுக்கள். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு அஞ்சு ஆறு கொடுத்துருக்கேன் நண்பா. பி போர்டுக்கு அஞ்சு ஏழு, சி போர்டுக்கு அது அஞ்சு ஆறு கொடுத்துருக்கேன். நான் மூணு எதுவும் கொடுக்கல, டபுள் ஃபோர் வந்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு சிங்கிளாக அஞ்சு கொடுத்தேன், ஆனால் நாலு வந்துருச்சு, மிஸ் ஆயிடுச்சு நண்பா. இன்றைக்கி ஆல் போர்டுக்கு அஞ்சு ஆறு கொடுத்துருக்கேன். நீங்கள் ஆறு கூட ட்ரை பண்ணலாம். சிங்கிளாக ஆல் போர்டு கொடுக்கலாம்னு கொஞ்சம் டவுட்டாக இருக்குன்னா நைட் செகண்ட் ஷிஃப்ட் போய்ட்டு வரலாம், சரியாக தூக்கம் இல்லை. ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஒரு நாலு மெத்தடை கொடுத்துருக்கேன், அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஏதோ பிசி இல்லைன்னா எஸ் ஏதோ பாஸ் ஆகும். அது கரெக்டான டைம் வீடியோ போட முடியல. ஸோ செகண்ட் ஷிஃப்ட் போகிறேன், நைட்டு பன்னெண்டு மணிக்கு வரேன், வந்து கொஞ்சம் நேரம் தூங்கிடுறேன். சரியாக தூக்கம் இல்லை, சரியாக வீடியோவும் கெஸ் பண்ண முடியல. நான் ரெண்டு நாள் தொடர்ந்து மிஸ் ஆகிட்டே இருக்குது. இந்த வாரம் விட்டவா அப்படியே மாற்றி அடிச்சிட்ருக்காங்க. இன்றைக்கி கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன், நாலு மெத்தடு பார்க்கலாம் எது பாஸ் ஆகுதுன்னு. உங்களோட கெஸ்ஸிங் என்ன வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்க நண்பா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸ்ஸிங் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி அஞ்சு செட்டு எடுத்திருக்கேன். இது உங்கள் கணக்கில் வந்தே எடுங்க. இது கன்ஃபார்ம் நம்பர் இல்லை, ஜஸ்ட் ஒரு கெஸ்ஸிங் கெஸ்ஸிங் மட்டும் தான் நண்பா. சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.